சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக பயிற்சி வகுப்புகளானது சைக்காலஜி எஜுகேஷன் பகுதிக்கு ப்ராக்டிஸ் கிளாஸ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். அதன் அடிப்படையில் பயிற்சி வகுப்பு, சரிங்களா, பயிற்சி வகுப்பு பதினேழு, சரிங்களா. ஸோ இன்றைக்கி மாறி இருக்கு, பயிற்சி வகுப்பு பதினேழு இன்றைய பயிற்சி வகுப்பு. ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் சைக்காலஜியாக இருக்கட்டும், எஜுகேஷன், அதற்கு அடுத்து ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம என்ன செய்ய போகிறோம், வரிசையாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு தேவையான கையேடு, one line question bank, so ஒவ்வொன்றையுமே உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி free test, psychology, education, G K, Tamil eligibility test, இதற்கான மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நார்மலாக வாரத்தில் இரண்டு தேர்வுகள், ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட்டு நம்ம கொடுக்குறோம். வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இன்றைய பயிற்சி வகுப்புக்குள்ளே நம்ம போயிடலாம். இன்றைய பயிற்சி வகுப்பில் நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய டாபிக்னு பார்த்தீங்கன்னா ஆர்வம். சரியா? இன்றைய பயிற்சி வகுப்பில் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் ஆர்வம். ஆர்வம் அதற்கு இன்னொரு பேர் வந்து பார்த்திங்கன்னா கவர்ச்சி. இதற்கான பொருள் என்ன? லத்தீன் மொழியில் ஆர்வம் என்பதற்கு ஒன்றை சார்ந்தது அல்லது ஒன்றை பற்றியது என்பது பொருள். ஸோ முக்கியமானது லைனு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. லத்தீன் மொழியில், சரியா, லத்தீன் மொழியில் ஆர்வம் என்பதற்கான பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா ஒன்றை சார்ந்தது அல்லது ஒன்றை பற்றியது என்பது பொருள். ஒரு பொருளுடனோ அல்லது ஒரு செயலிலோ முழுமையாக ஒருவன் ஒன்றி போதல் அதில் அவனது கவர்ச்சியை குறிக்கிறது. கவர்ச்சியும் கவனமும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது ஆர்வம். ஸோ இந்த ஆர்வத்தினுடைய பண்புகள் அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது. ஆர்வத்தினுடைய பண்புகள் என்ன? ஆர்வத்தை மரபும் சூழ்நிலையும் தீர்மானிக்கிறது. முதல் பாயிண்ட் மிக முக்கியமானது. ஆர்வத்தை தீர்மானிக்கக்கூடியது எதுன்னு கேட்டாங்கன்னா மரபு மற்றும் சூழ்நிலை. ஆர்வம் நாட்டத்துடன் தொடர்புடையது. வயது அதிகரிக்க ஆர்வத்தின் வேறுபாடுகளானது குறையும். ஸோ இந்த ஆர்வத்தினுடைய வகைகள் சொல்லி பார்க்கும் பொழுது டொனால்டு இ சூப்பர் யாருன்னு பாருங்க, டொனால்டு இ சூப்பர் தனியாளின் ஆர்வங்களை நான்கு வகைகளாக பிரிக்கிறார். ஒன்று வெளிப்படுத்திய ஆர்வம், இரண்டு செயல்படுத்திய ஆர்வம், மூன்று சோதிக்கப்பட்ட ஆர்வம், நான்கு பட்டியலிடப்பட்ட ஆர்வம். இந்த நான்கையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கக்கூடியவர் யார், வகைப்படுத்தக்கூடியவர் டொனால்டு இ சூப்பர் என்பவர் தனியாளின் ஆர்வங்களை நான்கு வகைகளாக பிரிக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த ஆர்வத்தினுடைய வேறு சில வகைகள் என்ன, ஆர்வத்தினுடைய வேறு சில வகைகள் சொல்லி பார்க்கும் பொழுது ஒன்று தொழில் ஆர்வம். வேறு சில வகைகள்ல முதல்ல இருக்கக்கூடிய வகையானது தொழில் ஆர்வம். ஒன்று தொழில் ஆர்வம், இரண்டு விவசாயம், மீன்வளத்துறை, வனத்துறை ஆர்வம், வீட்டு வேலை ஆர்வம், எழுத்தர், வியாபார ஆர்வம், திறனுடைய வேலை ஆர்வம், ஓரளவு திறனுடைய ஆர்வம் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வகையாக காணப்படுகிறது. இது வேறு சில வகைப்பாடுகள். ஆனால் டொனால்டு இ சூப்பர் தனியாளின் ஆர்வத்தை நான்கு வகையாக பிரிக்கிறார். அதை மெயினாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து இந்த ஆர்வத்தை அளவிடுதல் பாருங்க. கூடர் என்பாரது விருப்ப வரிசை. ஆர்வத்தை அளவிடுதல்ல முதல்ல இருக்கக்கூடியது கூடர் என்பவரதின் விருப்ப வரிசை. இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் என்ன? நான் கூடர் தொழில் முன்னுரிமை பதிவேடு. ஒன்பது உட்துறைகளுக்கான உருப்படிகள் இதில் இடம்பெறுகிறது. ஒன்பது முதல் பதினாறு வயது வரையினருக்கு இச்சோதனையானது அளிக்கலாம். இது ஒரு தொகுதி சோதனையாகும். இதில் மூன்று மூன்றாக வகைப்படுத்தப்பட்ட நூற்றி அறுபத்தி எட்டு உருப்படிகளானது காணப்படும். சரியா? தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன செய்யுது, இந்த கூடர் ஆய்வு முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாட்டில் உள்ளது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குல உருவாக்கப்பட்டது. அடுத்து ரெண்டாவது இருக்கக்கூடியது கூடரின் தொழில் ஆர்வ ஆய்வு படிவம். இது வந்து பார்த்தீங்கன்னா கூடரின் தொழில் முன்னுரிமை பதிவேட்டிற்கு பதிலாக இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குல உருவாக்கப்பட்டது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு Kuder occupation interest survey form T T ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு.
இது முந்நூறு வகையான தொழில்களை கொண்டுள்ளது. மொத்தம் எத்தனை தொழில்கள்னா முந்நூறு வகையான தொழில்களை கொண்டுள்ளது. இந்த கேஓஐஎஸ் கேஓஐஎஸ் என்பது இந்த இங்கே இருக்கு இல்லையா, கூடர் ஆக்குபேஷனல் இன்ட்ரெஸ்ட் சர்வே ஃபார்ம், சரியா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கேஓஐஎஸ். இது பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் வயது வந்தோர்களுக்கானது அந்த கேஓஐஎஸ். ஆண்களுக்கு எழுபத்தி ஏழு தொழில் மதிப்பெண்களும் மற்றும் இருபத்தி ஒன்பது கல்லூரி மதிப்பெண்களும் இதில் உள்ளன. பெண்களுக்கு ஐம்பத்தி ஏழு தொழில் கவர்ச்சி பட்டியல் காணப்படுகிறது. ஸோ ஒவ்வொன்றுமே மிக முக்கியமான பாயிண்ட்டு, அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. ஆண்களுக்கு எவ்வளவு, பெண்களுக்கு எவ்வளவுன்ட்டு. ஸோ மூன்றாவதாக இருக்கக்கூடியது ஸ்ட்ராங் என்பவரது தொழில் கவர்ச்சி பட்டியல். Strong vocational interest blank, Strong என்பவரினுடைய தொழில் கவர்ச்சி பட்டியல். ஸ்டான்போர்டு பல்கலைக்கழகத்தில் உருவாக்கப்பட்ட இந்த ஸ்ட்ராங் என்பவரின் தொழில் கவர்ச்சி பட்டியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வெளியிடப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் திருத்தி அமைக்கப்பட்டது. திருத்தி அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதில் ஆண்களுக்கான நாற்பத்தி ஏழு தொழில்களும் பெண்களுக்கான இருபத்தி எட்டு தொழில்களும் பதினோரு பிரிவுகளாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்ட்ராங் என்பவரின் தொழில் கவர்ச்சி பட்டியலில் ஆண்களுக்கான தொழில் நாற்பத்தி ஏழு, பெண்களுக்கான தொழில் இருபத்தி எட்டு. எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளதுன்னா பதினோரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பதினேழு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான இப்பட்டியல் நானூறு உருப்படிகள் உள்ளன. பதினேழு வயது மேற்பட்டவர்களுக்கு தான் இந்த பட்டியல் நானூறு உருப்படிகளானது இதில் காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் ஸ்ட்ராங் என்பவர் அதிக எண்ணிக்கையில், அதாவது முன்னூற்றி இருபது தொழில் ஆர்வ கண்டுபிடிப்புகளை உருவாக்கினார். முக்கியமான பாயிண்ட், அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்ட்ராங் என்பவர் அதிக எண்ணிக்கையில் முன்னூற்றி இருபது தொழில் ஆர்வ கண்டுபிடிப்புகளை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது வகையான தொழில்களை கொண்டு எட்டு வகைகளாக அதை என்ன செய்கிறாரு, வகைப்படுத்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூற்றி இருபது தொழிலை கண்டுபிடிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது வகையான தொழில் எட்டு வகைகளாக பிரிக்கிறார். அந்த எட்டு வகைகள் என்ன? ஒன்று தொழில், இரண்டு பள்ளி பாடங்கள், மூன்று குதூகலமடைய செய்யும் செயல்கள், நான்கு செயல்கள் தரப்படுத்துதல், ஐந்து மக்களின் வகைகள், ஆறு முன்னுரிமை கொடுக்கும் செயல்களின் வரிசை, ஏழு இரண்டு பொருட்களுக்கு இடையேயான ஆர்வத்தை ஒப்பிடுதல், எட்டு தற்போதைய பண்புகள் மற்றும் திறமைகளை தரப்படுத்துதல். பெரும்பான்மையான வகைகளை எல்ஐடி, ஸோ எல்லுங்கிறது லைக் விருப்பு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐங்கிறது விருப்பு வெறுப்பில்லாத, டிங்கிறது டிஸ்லைக் சொல்லுவோம், வெறுப்பு என்ற நிலைகளில் குறிக்கலாம். இந்த ஸ்ட்ராங் தொழில் ஆர்வ பட்டியலுக்கு கடுமையான விமர்சனங்கள் இருந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆறில் ஆண்களுக்காக உருவாக்கப்பட்ட படிவம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பெண்களுக்காக உருவாக்கப்பட்ட படிவம் ஆகியவற்றை இணைத்து இருபாலரும் உபயோகிக்கக்கூடிய ஒரு புதிய ஆர்வ பட்டியல். என்னது? இந்த ஸ்ட்ராங் என்பவரின் தொழில் ஆர்வ பட்டியலுக்கு கடுமையான விமர்சனங்கள் இருந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஆண்களுக்காக உருவாக்கப்பட்ட படிவம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பெண்களுக்காக உருவாக்கப்பட்ட படிவம் ஆகியவற்றை இணைத்து இருபாலரும் உபயோகிக்கக்கூடிய ஒரு புதிய ஆர்வ பட்டியல். சரிங்களா? அந்த புதிய ஆர்வ பட்டியல் இருபாலரும் உபயோகிக்கக்கூடிய புரிய புதிய ஆர்வப்பட்டியல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் கம்பல் இன்ட்ரெஸ்ட் இன்வென்டரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு என்று மாற்றி அமைக்கப்பட்டது. ஸோ எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் எஸ்சிஐஐ. இந்த புதிய தொழில் ஆர்வ பட்டியல் முன்குமர பருவம், பின் குமர பருவம், அதற்கு மேற்பட்டவர்கள் பொருந்துவதாக உள்ளது. இது ஆறு பொதுவான கருத்துக்களை கொண்டுள்ளது. எது? இந்த புதிய S C I I nineteen seventy four. So இது வந்து பார்த்தீங்கன்னா இது புதிய தொழில் ஆர்வ பட்டியல். இது முன்குமர பருவம், பெண் குமர பருவம், அதற்கு மேற்பட்டவர்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கு. இது ஆறு பொதுவான கருத்துக்களை கொண்டுள்ளது. அதில் இருபத்தி மூன்று அடிப்படை ஆர்வ அளவுகளும் நூற்றி இருபத்தி நான்கு தொழில் அளவுகள், மூன்று வகையான நிர்வாக அட்டவணை, இரண்டு தனித்தன்மையான அளவுகளை கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது.
இதற்கு கால அளவு என்பது கிடையாது. ஆனால் சாதாரணமாக இருபது முதல் அறுபது நிமிடங்களுக்கு இதை செய்து முடிக்க வேண்டும். அடுத்து நான்காவதாக நம்ம காண இருக்கக்கூடிய ஆர்வப்பட்டியல் மூர் தொழில் ஆர்வ கருவி, Moore occupational interest inventory M O I I. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூர் என்பவர் ஒரு அட்டவணையை தயாரித்தார். இந்த அட்டவணையில் பதினான்கு வினாக்களானது காணப்பட்டது. இந்த பதினான்கு வினாக்கள் பின்பு இவ்வினாக்களை இருபதாக உயர்த்தினார். இந்த இருபது வினாக்கள் பத்து வகையான ஆர்வங்களிலிருந்து பிடித்தமான ஆர்வத்தை அளவிடுவதற்கு உதவுகிறது. குமரப்பருவ மாணவர்களின் வளர்ச்சிக்கு ஆசிரியரின் பங்கு என்ன? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது குமரப்பருவ மாணவர்களின் வளர்ச்சிக்கு ஆசிரியரின் பங்கு. செயல் வழி பள்ளி, அதாவது வாழ்க்கை கலை பற்றி பயிற்சி அளித்தல், training of art of living. முழுமையான ஆளுமை வளர்ச்சி, அதாவது டெவலப்மெண்ட் ஆஃப் என்டையர் பர்சனாலிட்டி. நல்ல பள்ளி சூழ்நிலையை ஏற்படுத்தி தருதல், ப்ரொவைடிங் லெட்டர்ஸ் என்விரான்மெண்ட். தனியால் வேறுபாட்டை அறிந்து கொள்ளுதல், தனியால் வேறுபாட்டை அறிந்து கொள்ளுதல். அடுத்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா தனியால் வேறுபாட்டை அறிந்து கொள்ளுதல், ஒழுக்க கல்வியை வழங்குதல், மாரல் எஜுகேஷன், தொழில் கல்வியை வழங்குதல், ஒகேஷனல் எஜுகேஷன், சுய வளர்ச்சி, செல்ஃப் டெவலப்மெண்ட், அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தல், சயின்டிஃபிக் ஆட்டிடியூட், பள்ளி செயல்பாட்டை சுற்றுச்சூழல் செயல்பாட்டுடன் தொடர்பு படுத்துதல், கல்வி மற்றும் தொழில் வழிகாட்டுதல். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதற்கு நம்ம சொல்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, எதுக்கு சொல்கிறோம்? குமர பருவ மாணவர்களின் வளர்ச்சிக்கு ஆசிரியருடைய பங்களிப்பாக இருக்கக்கூடியது. இந்த ஒவ்வொரு பாயிண்டையும் அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. செயல்வழி பள்ளி, வாழ்க்கை கலை பற்றி அறி வாழ்க்கை கலை பற்றி பயிற்சி அளித்தல், முழுமையான ஆளுமை வளர்ச்சி, நல்ல பள்ளி சூழ்நிலையை ஏற்படுத்தி தருதல், தனியால் வேறுபாட்டை அறிந்து கொள்ளுதல், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்க கல்வியை வழங்குதல், தொழிற்கல்வியை வழங்குதல், சுய வளர்ச்சி, அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தல், பள்ளி செயல்பாட்டை சுற்றுச்சூழல் செயல்பாடுடன் தொடர்பு படுத்துதல், கல்வி மற்றும் தொழில் வழிகாட்டுதல்.
ஸோ அடுத்து பார்க்கக்கூடியது குழு, குரூப். மக்கைவர் என்பவர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் ஒன்று கூடி பொது நோக்கத்தின் அடிப்படையில் செயல்படும் சமூக அமைப்பே குழு எனப்படும். குழுன்னா என்ன? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் ஒன்று கூடி பொது நோக்கத்தின் அடிப்படையில் செயல்படும் சமூக அமைப்பு குழு என்று அழைக்கப்படுகிறது என்று கூறியவர் யார்? மக்கைவர். இந்த குழுவினுடைய சிறப்பு இயல்புகள் என்ன? ஒன்று தலைமை, பொதுநலன், ஒருங்கிணைப்பு, ஒற்றுமை, இணக்கம், ஒருங்கமைக்கப்பட்ட அமைப்பு, ஊக்கம், பரஸ்பர ஒப்பந்தம். இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழுவினுடைய சிறப்பு இயல்புகளாக இருக்கக்கூடியது. குழு நடத்தையை உருவாக்கும் காரணிகள் கேட்கலாம். தவறானதை தேர்வு செய்க, சரியானதை தேர்வு செய்கன்னு. குழு நடத்தையை உருவாக்கும் காரணிகள்னா ஒன்று ஒத்துணர்வு அல்லது பரிவு, சிம்பதி, ஒத்துணர்வு அல்லது பரிவு. இரண்டு கருத்தேற்றம், சக்கஷன். மூன்று பார்த்து செய்தல் அல்லது பின்பற்றுதல், இமிட்டேஷன். அப்ப குழு நடத்தையை உருவாக்கும் காரணிகள்ல ஒன்று ஒத்துணர்வு அல்லது பரிவு, இரண்டு கருத்தேற்றம், மூன்று பார்த்து செய்தல் அல்லது பின்பற்றுதல். அடுத்து குழு இயக்கவியல். குழு இயக்கவியல்னா என்ன? அடுத்த பகுதி பார்க்கக்கூடியது குழு இயக்கவியல். குழு இயக்கவியல் என்பது ஒரு சமூக உளவியல் முறை. குழு இயக்கவியல் என்பது ஒரு சமூக இயக்கவியல், அதாவது சைக்கோ சோசியல் மெத்தடுன்னு சொல்லுவோம். இந்த குழு இயக்கவியல் பார்த்தீங்கன்னா டைனமிக் என்ற வார்த்தை கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டவையாகும். இதனுடைய பொருள் என்னன்னா சக்தி. அப்ப அந்த குழு இயக்கவியல் இதற்கான வரையறை என்ன? கார்ட்ரைட் ஷாண்டர் என்பவர் இதற்கான வரையறை கூறியுள்ளார். குழு இயக்கவியல் என்பது குழுக்கள் அமையும் விதத்தையும் அவற்றின் தன்மைகளையும் குழு நடத்தை தொடர்பான விதிமுறைகளை உருவாக்கும் முறையையும் தனி மனிதர்கள், குழுக்கள் மற்றும் பல்வேறு சமூக நிறுவனங்கள் ஆகியவற்றுக்கு இடையிலான பரஸ்பர தொடர்புகள் பற்றி ஆராய்ந்தறியும் அணுகுமுறையாகும் சொல்லி என்ன செஞ்சிருக்காரு, வரையறையானது கூறியுள்ளார். அடுத்து பார்த்தீங்கன்னா வகுப்பறை சூழல், கிளாஸ் ரூம் கிளைமேட்.
இந்த வகுப்பறை சூழலுக்கான வகைகள் என்ன? ஒன்று அதிகார சூழல், இரண்டு குடியாட்சி சூழல். ஸோ ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பறை சூழலுக்கான வகை. இந்த வகுப்பறை சூழலை அளவிடுதல் சொல்லி பார்க்கும்போது பிளாண்டர்ஸ் என்பவர் ஆசிரிய மாணவர் இடைவினைகளை அளந்தறிவதற்காக பகுப்பாய்வு முறை ஒன்றை உருவாக்கியுள்ளார். அப்ப ஆசிரிய மாணவர்கள் இடைவினைகளை அளந்தறிவதற்காக பகுப்பாய்வு முறை ஒன்றை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டால் பிளாண்டர்ஸ். இது மொத்தம் பத்து வகையான செயல்களை உள்ளடக்கியது. அவற்றில் ஏழு செயல்கள் ஆசிரியர் செய்யக்கூடியது, இரண்டு செயல்கள் மாணவர்கள் செய்யக்கூடியது. ஒன்று வகுப்பறையில் நிலவும் அமைதி மற்றும் குழப்பத்தை குறிப்பதாக இருக்கிறது. ஆசிரியர்கள் ஏழு செயல்கள் செய்கிறாங்க இல்லையா? அந்த ஏழு செயல்களில் நான்கு செயல்கள் ஆசிரியரின் மறைமுக தாக்கத்தினை வகுப்பறையில் உண்டாக்குவதற்காகவும், ஆசிரியர் செய்யக்கூடிய ஏழு செயல்களில் நான்கு செயல்கள் ஆசிரியரின் மறைமுக தாக்கத்தினை வகுப்பறையில் உண்டாக்குவதாகவும், மூன்று செயல்கள், சரியா, ஏழு செயல்களில் நான்கு செயல்கள் ஆசிரியரின் மறைமுக செயல்பாடுகள் வகுப்பறை தாக்கத்தை உண்டாக்குவதற்கும், மூன்று செயல்கள் ஆசிரியரின் நேரடி தாக்கத்தை உண்டாக்கக்கூடியதாகவும் அமைகிறது. மொத்தம் ஏழு ஆசிரியர் செய்யணும், இரண்டு மாணவர்கள் செய்யணும், ஒன்று வகுப்பறை சூழல் சூழ்நிலை அமைதியை பொறுத்தது. மொத்தம் பத்து. இந்த பிளாண்டரின் இடைவினை பகுப்பாய்வில் உள்ள பிரிவுகள் என்ன? மாணவர் உணர்வுகளை ஏற்றல், பாராட்டுதல் அல்லது ஊக்கப்படுத்துதல், மாணவர் கருத்தை ஏற்றலும் பயன்படுத்துதலும், ஆசிரியர் கேள்வி கேட்டல், விரிவுரையாற்றுதல், கட்டளையிடுதல், மாணவர்களை விமர்சித்தல் அல்லது ஆசிரியர் தனது செயல்களை நியாயப்படுத்தி அதிகாரத்தை நிலைநாட்டுதல், மாணவர் பேச்சு பதிலுரை, மாணவர் பேச்சு தொடங்குதல், அமைதி குழப்பம். ஸோ அந்த பத்து வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடியது. சரி, பிளாண்டரின் இடைவினை பகுப்பாய்வில் உள்ள பிரிவுகள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா பத்து. ஒவ்வொன்றும் நம்மளுக்கு தெரியணும். ஒன்று மாணவர் உணர்வுகளை ஏற்றல், இரண்டு பாராட்டுதல் அல்லது ஊக்கப்படுத்துதல், மூன்று மாணவர் கருத்தை ஏற்றலும் பயன்படுத்துதலும், நான்கு ஆசிரியர் கேள்வி கேட்டல், ஐந்து விரிவுரை ஆற்றுதல், ஆறு கட்டளையிடுதல், ஏழு மாணவர்களை விமர்சித்தல் அல்லது ஆசிரியர் தனது செயல்களை நியாயப்படுத்தி அதிகாரத்தை நிலைநாட்டுதல், எட்டு மாணவர் பேச்சு பதிலுரை, ஒன்பது மாணவர் பேச்சு தொடங்குதல், பத்து அமைதி குழப்பம். ஸோ அடுத்த ஹெட்டிங் தலைவர், லீடர்.
இந்த தலைவர் என்பதற்கான வரையறை என்ன? ஒரு குழுவில் மற்றவர்கள் பின்பற்றுவதற்கு முன்மாதிரியாக திகழ்பவரே பெரும்பாலும் அக்குழுவின் தலைவர் என்று கூறியவர் ஸ்பார்ட். குழுவில் உள்ளோரின் நடத்தையால் பாதிக்கப்படுவதை காட்டிலும் தன் நடத்தையால் குழு உறுப்பினர்களின் நடத்தையில் அதிக பாதிப்பை உருவாக்குபவரே அக்குழுவின் தலைவர் சொன்னவர் லாபீர் பிரான்ஸ்வொர்த். லாபீர் மற்றும் பிரான்ஸ்வொர்த் என்பவர் இந்த வரை. ஸோ நல்லா கவனிங்க, குழுவில் உள்ளோரின் நடத்தையால் பாதிக்கப்படுவதை காட்டிலும் தன் நடத்தையால் குழு உறுப்பினர்களின் நடத்தையில் அதிக பாதிப்பை உருவாக்குபவரே அக்குழுவின் தலைவர் என்று குறிப்பிடுகிறார். ஸோ இதெல்லாம் தலைவருக்கான டெஃபனிஷன். சரியா? அடுத்து பாருங்க, மற்றவர்களை சமாதானப்படுத்தியும் நெறிப்படுத்தியும் பொது நோக்கங்களின் அடிப்படையில் அமைந்துள்ள இலக்குகளை எட்டிடும் ஆற்றலே தலைமை பண்பு. இது ஒருவர் வகிக்கும் பதவியாலும் முக்கியமாக அவரது ஆளுமை பண்புகளாலும் அமைய பெறுகிறது என்று கூறியவர் மக்கைவர் பேஜ். ஸோ மூணு டெஃபனிஷன் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. அடுத்து இந்த தலைமையின் பண்புகளை மூன்று பிரிவுகளில் உள்ளடக்கியவர் யார்? அடுத்த பகுதி, தலைமையின் பண்புகளை மூன்று பிரிவுகளில் உள்ளடக்கியவர் கோபின். அந்த மூன்று பிரிவுகள் என்ன? திட்டமிடுதல், நன்கு அமைத்திடுதல், நெறிப்படுத்துதல். தலைவர்களின் வகைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் லிப்பிட் மற்றும் ஒயிட் நடத்திய தொடர் சோதனைகளின் அடிப்படையில் குழுக்களின் தலைமை மூன்று விதங்களில் செயல்படுவது கண்டறியப்பட்டுள்ளது. ஒன்று, சர்வதிகார தலைவர். இரண்டு, ஜனநாயக தலைவர். மூன்று, செயல்படா தலைவர். இது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் லிப்பிட் மற்றும் ஒயிட் இவர்கள் நடத்திய தொடர் சோதனை அடிப்படையில் குழுக்களின் தலைமை மூன்று விதங்களில் செயல்படுவது கண்டறியப்பட்டுள்ளது. ஒன்று, சர்வதிகார தலைவர். இரண்டு, ஜனநாயக தலைவர். மூன்று, செயல்படாத தலைவர். மூன்று, செயல்படாத தலைவர் சொல்லி என்ன செய்றாங்க? மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. ஸோ இதோட இன்றைய பயிற்சியானது முடியுது. அடுத்து பதினெட்டு பயிற்சி வகுப்பை பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றையும் சுபிக்குழுவோடு இணைந்து பயணிங்க. நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வுகள் டெஸ்ட் பேஜில் மெயினாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய அரசு பணி கனவிற்கு psychology education G K Tamil eligibility டெஸ்ட்டுக்கான பகுதியை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை. நம்ம கொடுக்கக்கூடியதை முழுமையாக பயன்படுத்துங்க. வெற்றி உங்களுக்கானதாக இருக்கும். அதுவரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.